ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுற கணக்கு தான் இப்போ மாடி தோட்டம் வைக்கிறது. இப்போ அதுக்கான விதைகள் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்கேன். மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, அப்புறம் வந்து பீக்கங்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து செடி பீன்ஸு செடி, அப்புறம் வந்து செடி அவரை, அப்புறம் வந்து தம்பட்டக்காய், காராமணின்னு சொல்லுவோம்ல, காராமணி விதைகளுமே போட்டிருக்கேன். அப்புறம் தம்பட்டை அவரை, அப்புறம் வந்து சோளம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு முளைக்க போட போகிறேன். அதுக்காக நான் மார்னிங்கே வந்து ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு ஈவினிங்காக முளைக்க போடலான்னு எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் பாருங்கள், சரி எல்லாம் காஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ஆயிருக்குது. சரி இந்த வாட்டி நிறைய கிழங்கு வச்சுருக்கோன்னு ஒரு ஆசையோடு பிடுங்கிட்டேன். மேலே அதான் நான் பிடுங்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணேன், உள்ளே கிழங்கு இருந்த மாதிரி தான் இருந்தது. சரி வச்சுருக்கோன்னு நினச்சிட்டு பிடுங்கிட்டேன். பார்த்தாக்கா பாருங்கள் எப்படியா இருக்கும். ஆனால் அந்த கிழங்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், லாங்காக இருக்கும், ரெட் கலராக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் மாடி தோட்டத்தில் இந்த கிழங்கு எப்படினாலும் வந்து பறிக்கும் போதே கழுவிட்டு சாப்பிட்டுடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் 2-3 கணுவு வந்திருக்கு. நான் ஒரு கணுவை வந்து பிடிச்சு இழுத்துட்டேன், அதில் வரல கிழங்கு. அதனால் இன்னும் 2 கணுவு இருக்குது, அதை அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாம் குப்பை ஃபுல்லும் பார்த்திங்கன்னா நம்மளோட மாடி தோட்டத்தில் எடுத்த களைச்செடிகள், அதோட வந்து கீரை விதை நிறைய கிடச்சிருக்குதுங்க. அரைக்கீரை விதை வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் அரைக்கீரையாக தான் இருக்குது, முளைச்சி இருக்குது. எல்லாத்தையும் விதைகள் சேகரிச்சிட்டேன். தேவையில்லாத குப்பையை இந்த மாதிரி காய வச்சுட்டேன். கீழே அப்படியே போட்டு எரித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு. எரித்தோம்னா அந்த சாம்பலுமே நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சரி ஓகே அப்படி இருக்கட்டும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா செடிகள் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா மண் கீழே இறங்கி போய் வாடி போய் கலங்கலாக, அதாவது ஒரு நீட்டாக இல்லாமல் இருக்குது. அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஒர்க் பண்ணணும். இதை தொடர்ச்சியாக நான் ஒரு 2 நாளில் செய்யலாம், 3 நாளில் செய்யலான்னாக்கா கண்டிப்பாக முடியவே முடியாது. அவ்வளோ வேலை குட்டி குட்டியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், சிலிண்ட்ரு காலியாகி போச்சு, சிலிண்ட்ரு புக் பண்ணலை அப்படின்னு. இந்த வாட்டி ஞாபகமே இல்லை எனக்கு. வந்து புக் பண்ணிட்டேன். புக் பண்ணி 3 நாள் ஆகுது, இன்னுமே எனக்கு வரல. அதனால் சரி சமைக்க போய் அடுப்பில் தான் சமைக்கணும். அதுக்குள்ளே வந்து இந்த ரோஸு 10 மணி பூ டேபிள் ரோஸ் எல்லாம் வந்து ஒரு 8 கலரு பூத்துருந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, எல்லாம் ஒன்றா வச்சனால. அதனால் தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன பாட்டில் வந்து வைக்கலான்னு. இங்கே பாருங்கள், ஆரஞ்சுலேயே அது டார்க் ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு, எல்லோவில் லைட்டு எல்லோ, அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். ஆனால் ரெண்டுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் வந்து எல்லாமே தனித்தனி தொட்டியில் வைப்போம். பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து மாடிக்கு வந்தோம் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பூக்கள் அதிகமாக வைக்கும்போது தேனீக்கள் அதிகமாக வரும். டேபிள் ரோஸ் எல்லாம் வைக்கிறதுனால அதிக தேனீக்கள் வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ் மட்டும் இல்லை, கார்டனுக்குன்னு நிறைய ஃப்ளவர் செடி இருக்குது. கோழி கொண்டையாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன நமக்கு வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக நம்ம அதிகமான காசு போட்டு வாங்கணும்னு இல்லை, இருக்கிற சிம்பிளான விலை குறைந்த செடிகள் நம்ம வைக்கிறனால காய்கறி வந்து நல்லாவே ஈல்டு கிடைக்கும். ஃப்ளவர் செடி இல்லாமல் நீங்கள் காய்கறி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈல்டு கிடைக்காது. நான் வந்து இப்போ வாழைப்பழ கரைசல் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி, வீணாக போன வாழைப்பழமும் இருக்குது, அதே மாதிரி நாட்டு சர்க்கரையுமே வீணாக போச்சு, 3 மந்த் ஆகி போச்சு இல்லையா, ஸ்மெல்லு வந்துச்சு. அதனால சரி ரெண்டையும் போட்டு பிசைஞ்சு வச்சேன்னா உரமாக அப்பப்போ இதுக்கு கொடுத்துக்கலாம் செடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் உரமே தயாரிக்கவே முடியாத அளவுக்கு நாஸ்தி ஆகி போச்சு, அதை கவனிக்கலை. சரி ஓகே, அட்லீஸ்ட்டு ரோஸ் செடிக்காவது எடுத்துகிட்டு போய் நம்ம போடலாம், மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே போடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குன்னே நான் செப்பரேட்டாகவே வந்து இந்த மருதாணி, வேஸ்ட்டு காய்கறி இது மாதிரிலாம் அரைக்கிறதுக்குன்னு தனி மிக்சி ஒன்று வச்சுருப்பேன். அப்படி அப்படியே நம்ம வந்து காய்கறி கழிவு போடும்போது லேட்டாக தான் வந்து அது கம்போஸ்ட் ஆகும். இதை நீங்கள் அப்படியே வந்து மிக்சியிலேயே அடித்தோ இல்லை ஏதோ ஒன்று அதை ஃபுல்லாக எந்த அளவு தூள் பண்ணி போட முடியுமோ. இப்போ முட்டை ஓடு இருக்குன்னா அதை மக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். அதே வந்து முட்டை ஓடை வந்து க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா உடனே மக்கிரும், நல்ல ஈல்டும் கிடைக்கும். ஃப்ளவருமே ரோஸ் செடிக்கு போடுறதுனால நிறைய ஃப்ளவர் கிடைக்கும். சிலிண்டர் இல்லாததுனால காலையில் சாப்பாடு பொங்கலை, அதனால் சரி இன்றைக்கி ஈவினிங் வந்து சாப்பாடு பொங்கலான்னு சொல்லிட்டு சாதம் பொங்கி முட்டை ரைஸ் மாதிரி பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு கொடுத்து நைட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8 மணி, 8 மணிக்கு வந்து இந்த செடிகள் கொஞ்சம் செடிகள் நட்டு வைக்கிற மாதிரி இருந்தது, அதையுமே நான் நட்டு வச்சுட்டேன். எல்லாருமே வந்து இலவச விதை இனிமேல் கொடுக்க மாட்டிங்களா, சென்னை போயிட்டீங்க, கட்டிங்ஸ் கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்க. உங்களுக்கே தெரியும் என்னோடய வீடு நிலமை என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்தளவு வீடு ரொம்பவே நாஸ்தியாக இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு 1 வீக் ஆகும். 1 வீக் கழிச்சுட்டு எதுவானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். இதில் என்ன ஒரு கஷ்டம்னாக்கா, இலவச விதை பகிரும்போது நம்ம சேனல் வந்து நல்லா வியூஸ் போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக ஆகுது. அதுக்காக நான் தினமுமே வந்து ஃப்ரீ சீடு வந்து உட்காந்து ஒட்டிக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. பார்க்குறவங்க பார்க்கட்டும், பார்க்க முடியாதவங்க ஸ்கிப் பண்ணி போயிடட்டும்னு சொல்லிட்டு தான் வீடியோஸ் போட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எதுக்காக வீடியோஸ் போடுறேன்னா, இன்றைக்கி என்ன என்னோடய மூமெண்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நாள் நம்ம ஆக்டிவாக இருந்திருக்கோம், எந்தெந்த நாள் சோம்பேறியாக இருக்கோம் அப்படின்னு நாளை பின்ன நம்ம முடியாத நேரத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன மெமரிஸாக இருக்கும். இப்போல்லாம் மனுஷங்க செத்து போனால் ஒரு 4 நாள் அழுவாங்க, 2 நாள் அழுவாங்க, அப்புறம் யாருன்னே தெரியாமல் மறந்து போயிடும். அதுவும் இந்த ஒரு சில சுயநலமான மனிதர்களெல்லாம் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசுகிற காட்டிலையும் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஒரு வேலை செஞ்சுட்டு நமக்கு பிடிச்ச ஒரு இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு நண்பர்கள்கிட்ட பேசுகிறத காட்டிலுமே இந்த மாதிரி உங்கள் முகம் தெரியாத நண்பர்கள் உங்ககிட்ட பேசும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. முகம் தெரிஞ்சு பழகுற முக்காவாசி நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுயநலமாக தான் பழகுவாங்க. அவங்க வேலைக்கு வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவர் ஒரு ஆஃபீஸருங்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா பழகுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்தாக்கா மறந்துடுவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. எனக்கு நிறைய நண்பர்கள் வந்து கஷ்டப்படும் போது நான் நல்லா வசதியாக இருக்கிறேனேன்னு நான் நினச்சதே கிடையாது. எல்லார்கிட்டையுமே நான் சகஜமாக தான் பழகுவேன். எல்லார்கிட்டையும் வந்து அன்பாக தான் இருப்பேன். என்கிட்ட நான் இப்படி இருக்கேன்னு நான் ஒரு நாளுமே பழகுனதே கிடையாது. ஆனால் சில பேரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இப்படியெல்லாம் பேசுனாங்க. பணம் வந்தாக்கா அவங்க பாவம்னு நம்ம பழகியிருப்போம். ஆனால் பணம் வந்து அப்படி டோட்டலாக அவங்க வந்ததும் அப்படி அந்த பரம்பரை பணக்காரங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த புதுசாக காசு வர்றது அப்படின்னாக்க அவங்கெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்குவாங்கல்ல. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா, இப்படி நல்லா பழகுறவங்க கூட இப்படி மாறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. இதுதான் இன்றைய உலகம். அதுக்கு தனிமையே பெஸ்ட்டு. நம்ம ஹாப்பியாக வந்து நமக்கு பிடிச்சதை நம்ம செய்ய போகிறோம். நமக்கு நம்மளை வேணும்னு நம்பி நம்மளை தேடி வர்றாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நல்லா அன்பை கொடுங்க. நிறைய உறவுகள்லேயும் சரி, உங்ககிட்ட பழகுறவங்க கிட்டேயும் சரி ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய நான் வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃபேமிலிலேயுமே நாங்கள் பட்டுட்டோம், என்னோடய ஃபேமிலிலேயுமே பட்டுட்டோம். இப்போ எங்கள் வீட்டுக்கார ஃபேமிலியில் நெருங்கிய சொந்தம், ரத்த சொந்தம், அந்த மாதிரி ஒரு உறவுகள் வந்து அவங்களுக்கு வந்து 3 பொம்பளை பசங்க. அவங்களுக்கு ஓடி ஓடி போய் செய்வார். ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், வீட்டுக்கு பொருள் வாங்கி போடுறதா இருக்கட்டும், மளிகை பொருள் வாங்க போகிறதா இருக்கட்டும், இல்லை கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு ஓடி போய் ஓடி போய் பொண்ணுக்கு மட்டும் செய்கிறது கிடையாது, மாப்பிள்ளைக்குமே போயிட்டு நகை பண்ணி போடுறதா இருக்கட்டும், ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த உறவுகள்லாம் நானும் பார்த்துட்டேன், அப்படியே கலந்துக்குங்க. அதே மாதிரி தான் இப்போ கடைசியாக ஒரு மேரேஜ் கூட பார்த்தீங்கன்னாக்க ஓடி போய் எல்லாமே போய் செய்வோம். எல்லாமே எல்லாத்துலேயும் நிற்போம். நிச்சயம் பொண்ணு பார்க்குறதா இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், வளகாப்பாக இருக்கட்டும், ஒரு குழந்த பிறந்ததாக இருக்கட்டும், இல்லை குழந்த பர்த்டேவாக இருக்கட்டும், அவங்க இலவா இருக்கட்டும், நல்லதாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் நம்ம செய்கிறோம் பாருங்க.
அருள்மிகு அருள்மிகு ஐந்து விநாயகர், பாலத்து பிள்ளையார் ஐந்து விநாயகர் இருக்கார்.
அதுங்க தான் ரொம்ப நன்றி கெட்டதுங்களா இருக்குதுங்க. கடைசியாக ஒரு மேரேஜ் பண்ணும்போது மாப்பிள்ளைக்கு மோதிரம் எடுத்துட்டோம்.
பாலத்து பிள்ளையார்
பொண்ணுக்கு வந்து மோதிரம் எடுக்கணும்னு பேசவே இல்லை. அப்போ என் கையில் 3/4 பவுன் மோதிரம் இருந்தது. அந்த மண்டபத்திலேயே என் கையை விட்டு கழட்டுறாரு. ஏங்க கழட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, பொண்ணுக்கே வந்து ஒன்றுமே நான் பண்ணலை, அதுவுமே நம்ம பொண்ணு மாதிரி தான் சொல்லிட்டு அங்கே மண்டபத்தில் போட்டாங்க. ஆனால் பாருங்களேன், அப்படி நேரத்தையும் காலத்தையும் நம்மளோட நமக்கும் வந்து அது நேரம் தான். அவங்களுக்கு மட்டும் வந்து வேலைகள் இல்லை, நமக்கும் வேலைகள் தான், நமக்கும் காசு தான், எங்களுக்கும் அலைச்சல் தான். ஆனாலுமே நாங்கள் அப்படி ஓடி ஓடி செஞ்சுட்டு, அவங்க எங்கள் வீட்டு ஒரே பொண்ணு, எனக்கு ஒரே பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு அவங்க யாரை பொண்ணுன்னு சொல்லி ஓடி ஓடி போய் செஞ்சாரோ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணால் என்ன யாருன்னு தெரியலையே மாலினினா, சொல்லுமா என்ன விஷயம் சொல்லுமா, சரி பார்க்குறேம்மா வைமா. இதுதான் உலகம், புரியுதுங்களா? அதனால் நல்லது கெட்டதில் அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு ஏமாறாமல், நீங்கள் நல்லா இருக்கும்போதே வந்து உதவாத ஒரு சில உறவுகள் நீங்கள் கஷ்டப்படும் போது வருவாங்கன்னு கற்பனை கூட பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது சுயநலமான நன்றி கெட்ட உலகம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பாய்.